நீங்க எது செய்தாலும் உங்களுடைய உணர்வுகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய சக்தி அந்த குழந்தைக்கு வயிற்றிலே கிடைத்துவிடும். தாய்ப்பாலுக்கு நிகரான எந்த தடுப்பூசியும் இதுவரை கண்டறியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தாய்ப்பாலில் அப்பேற்பட்ட ஒரு மகிமை இருக்கிறது. அன்றைய காலத்திலே கிராமத்திலே பிறந்த மாணவர்கள் எல்லாம், குழந்தைகள் எல்லாம் 5 வயது வரை தாய்ப்பாலை குடித்தவர்கள். அந்த ஒரே காரணத்தினால்தான் பெரியவர்கள் ஆனாலும் கூட நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். தாயை போற்ற வேண்டும். ஒரு தாயின் பெயரை நம்ம தேசத்துக்கு வைத்திருக்கிறோம் என்றால் நம்முடைய பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இந்நாட்டின் கண்கள் என்று போற்றப்படுகிறார்கள். சாப்பிடும்போது என்ன பண்ணணும்? நல்லா மென்று சாப்பிடுங்க. அரைக்கணும். அரைச்சா தான் மட்டும்தான் அது ஜீரணமாக ரத்தத்தில் கலக்குது. எதுவுமே ரத்தத்தில் கலக்காது.